ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்திற்கென்று மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் எடுத்திருக்கிறோம். வாசிப்போம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். ஆமென். இயேசு என்கிற அந்த பெயருக்கு இரட்சகர் என்று பொருள். எனவேதான் தேவதூதர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்க இந்த மண்ணிலே வந்தபோது இயேசு பிறந்திருக்கிறார் என்று சொல்லாமல், இன்றைக்கு தாவீதின் ஊரிலே உங்களுக்கு கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னார். இயேசு என்றால் இரட்சகர் என்று பொருள், கிறிஸ்து என்று பொருள். ஆக ரட்சிப்பார், அவரை அன்றி வேறு ஒருவரும் ரட்சிப்பதற்கு, நம்மை ரட்சிப்பதற்கு அவரை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை. இங்கே தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர் ரட்சிப்பார் என்று சொல்லியிருக்கிறது. பாவங்களை மாத்திரமல்ல, நம்முடைய சாபங்களை நீக்கி அவர் நம்மை ரட்சிப்பார். நம்முடைய வியாதிகளை நீக்கி அவர் நம்மை ரட்சிப்பார். நம்முடைய பலவீனங்களை நீக்கி அவர் நம்மை ரட்சிப்பார். நீங்கள் மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே அவர் நம்முடைய பலவீனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நோய்களை எல்லாம் சுமந்திருக்கிறார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக வெறும் பாவங்களை மாத்திரமல்ல, நம்முடைய பலவீ பலவீனங்களில் நின்று அவர் நம்மை ரட்சிப்பார், நம்முடைய நோய்களில் நின்று நம்மை ரட்சிப்பார். அது மாத்திரமல்ல, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவைகளில் நின்று நம்மை ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தம்முடைய ஜனங்களை ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்று சொல்லியிருக்கிறது. அன்றைக்கு தம்முடைய ஜனங்களின் பாவங்கள் என்று சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு என்றைக்கு கல்வாரி சிலுவையில் அவர் மரித்தாரோ அன்றைக்கே அவர் உலக இரட்சகராக மாறிவிட்டார். உலகம் அவராலே உலகம் ரட்சிக்கப்படும்படிக்கு அவர் பிதாவானவர் அவரை இந்த பூமியிலே அனுப்பினார் என்று அப்போஸ்தலர்களை வாசிக்கிறோம்.
அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தில் பேதுரு சொல்லும்போது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. வானத்தின் கீழே பூமி எங்கும் நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு எல்லா மனுஷருக்குள்ளும் அவருடைய நாமமே கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்று மிக தெளிவாக அங்கே பேதுரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக இரட்சகர் இயேசு நம்மை எல்லாவற்றினின்றும் ரட்சிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இயேசு இயேசு என்று சொல்லுவதை விட இரட்சகர் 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 என்று சொல்லுவீர்களானால் உங்களை அவர் நிச்சயமாக உங்கள் பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றினின்றும் ரட்சிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அங்கே அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் சிறைச்சாலையில் அந்த நூற்றுக்கு அதிபதி கேட்கிறான், ஆண்டவன்மாரே, நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது பவுல் சொல்லுகிறான், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆம், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எந்த நபரும் ரட்சிக்கப்படுவான். ஜாதி பேதமின்றி எவன் ஒருவன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறானோ அவன் ரட்சிக்கப்படுவான். எப்படி இவர் ரட்சிப்பார் என்பதற்கு ஒரு சான்றை பார்ப்போம். தானியேலின் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் நேபுகாத் நேச்சார் என்னும் ராஜா அவர் மிகப்பெரிய ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து அங்கே தன் தேசத்தில் அதை நட்டு எல்லா ஜாதிகளும் வந்து பணிந்து கொள்ளும்படி கட்டளையிடுகிறார். அப்பொழுது எல்லாரும் பணிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்னும் மூன்று வாலிபர்கள் அதை பணிய மறுக்கிறார்கள். உடனே ராஜாவிற்கு செய்தி போகிறது. ராஜா மிக கடுங்கோபம் கொண்டு, நீங்கள் ஏன் பணிந்து கொள்ளவில்லை? இப்பொழுது அக்னி சூளை நீங்கள் பணிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த அக்னி சூளை ஏழு மடங்கு கூட்டப்படும் என்கிறான். ஆனாலும் அவர்கள், நாங்கள் எங்கள் தேவனை மாத்திரமே பணிவோம் என்று சொல்லி உறுதியாக நிற்கிறார்கள். கடைசியில் அக்னி சூ அக்னி சூளைக்குள்ளே போடப்படுகிறார்கள். அங்கே அவர்களை காப்பாற்றும்படிக்கு இயேசு கிறிஸ்து நான்காவது நபராக அங்கே அவர்களோடு கூட உலாவுகிறார். இதை பார்த்த ராஜா அந்த அக்னி சூளையின் இடத்திற்கு வந்து கூப்பிடுகிறான். உன்னதமான தேவனுடைய சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களே, வெளியே வாருங்கள் என்று. அவர்கள் வெளியே வந்தபோது அவன் கண்ட காட்சி அவனை பிரமிக்க வைத்தது. என்னவென்றால், அவர்களில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை. அந்த சால்வை கூட கருகவில்லை, முடி கருகவில்லை. அங்கே அவன் ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறான். உங்கள் தேவனே தேவன், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே தேவன், வேறே தேவன் இல்லை என்று அவன் கட்டளையிட்டான். அது மாத்திரமல்ல, இதுபோல ரட்சிக்கிற தேவன் ஒருவரும் இல்லை. இதுபோல ரட்சிக்கிற, இவ்விதமாய் ரட்சிக்கிற தேவன் வேறு ஒருவரும் இல்லை. எவ்விதமாய் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த அக்னியின் மணம் கூட அவர்கள் மேலே வீசப்படவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நிச்சயமாய் எந்த ஒரு பிரச்சனையினின்றும் உங்களை விடுவிக்க வல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.